ிய நோஷி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களெல்லாம் பார்க்க முடிஞ்சதில் கண்டிப்பாக நான் திரும்பி வருவேன் அண்ட் ஐம் ஸ்டேயிங் பேக் டுடே நாளைக்கு தான் கிளம்புறேன் ஸோ கண்டிப்பாக எங்க எங்கேயாவது தான் சுற்றிட்டு இருப்பேன் நீங்கள் தான் எனக்கு வந்து நீங்கள் தான் எனக்கு சஜஷன்ஸ் ஏதாவது சொல்லணும் எங்கே போகிறது எங்கே சாப்பிட்றது என்ன ஏதுன்னு அண்ட் யா தேங்க் யூ ஸோ மச் ஸோ நான் போய் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஐ வில் கம் பேக் சி யூ ஆல் அகேன் அண்ட் Thank you so much. It's a very sweet baking. Sorry, Nasir. Your name is Nasir. Thank you so much, Nasir. Very, very, very sweet. Ma, thank you. Thank you, thank you. Love you all. Thank you so much. Thank you. Thank you so much. Or <laughs> sell I don't. And. Uh... ஓகே ஐ டோன்ட் நோ ஐஃப் ஆம் கம்மிங் பேக் அண்ட் சியிங் யூ கைஸ் அகேன் ஸோ ஜூஸியோட ஸ்டோர் ஓப்பனிங்காக வந்திருக்கேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் மிஸ்டர் சிவகுமார் சார் அண்ட் இந்த ஓப்பனிங்னால்தான் எனக்கு இங்கே வர முடிஞ்சது அண்ட் ஸோ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் திஸ் இஸ் ஐ திங்க் அவங்களோட தேர்ட் தேர்ட் ஸ்டோர் ஓப்பனிங்னு நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவில் ஸோ பிக் பிக் கன்க்ராச்சுலேஷன்ஸ் டு தன் அண்ட் என்ன இங்கே அழிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி because uh, I'm in love with your city. So Kandypana, oh, Tiriyarumai. Thank you so much. And I've always heard uh, Sri Lankan people are very, very, very sweet, and I can see that. I can see that. Thank you so much. Thank you so much. One a selfie, Anakaga. Yeah. Now that is your Keerthi surprise.